Superstar Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் திரைப்படத்துக்கு முதல் நாளில் புக் my ஷோவில் எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கு, அதே சமயம் vettaiyan படத்துக்கு எவ்வளோ டிக்கெட்ஸ் விற்றுருக்கு, இப்போது சமீபத்தில் வெளியான கமலையாவோட தக் லைஃப் திரைப்படத்துக்கு எத்தனை டிக்கெட்ஸ் விற்றுருக்கு புக் my ஷோவில் முதல் நாளில் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஜெயிலர் படத்துக்கு வந்து முதல் நாளில் அறுநூற்றி முப்பத்தொம்போது கே டிக்கெட்ஸ் வந்து விற்றுருந்தது. vettaiyan படத்துக்கு முதல் நாளில் ஐநூறு கே டிக்கெட்ஸ் வந்து விற்றுருக்கு. ஆனால் கமலையாவோட தக் லைஃப் திரைப்படத்துக்கு முதல் நாள்லேயே நூற்றி ஐம்பத்தொம்போது கே டிக்கெட்ஸ் தான் விற்றுருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூன்று மடங்கு நான்கு மடங்கு தலைவரோட படத்தை விட கம்மியான டிக்கெட்ஸ் தான் விற்றுருக்கு தக் லைஃப் படத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் முதல் நாளில் முப்பத்தி ஆறு கோடி தான் வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ணியிருக்கு தக் லைஃப் திரைப்படம். தலைவரோட படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே முதல் நாளில் அத்தனை கோடி கலெக்ட் பண்ணிடும். ஆனால் கமலையாவுடைய ரசிகர்கள் விக்ரம் படத்துக்கு பிறகு இல்லாமல் போட்டிக்கு வாங்க, கூலி படத்தை தக் லைஃப் கூட ரிலீஸ் பண்ணுங்க அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் தக் லைஃப் படமும் அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அடியை தான் கொடுத்துருக்கு. இந்தியன் டூ திரைப்படத்துக்கு பிறகு தக் லைஃப் திரைப்படமும் ஒரு டிசாஸ்டர் படமாக மாறி இருக்கிறது தான் கமல் ரசிகர்களுக்கு வேதனையை கொடுத்துருக்கு.